எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி என்ன என்ட்ரி எடுத்தோம், அதில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து எஸ்டர்டே நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்டு இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணோம் அண்டு நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ நேற்று நான் வந்து சொல்லியிருந்தேன் ப்ராஃபிட் அண்ட் லாஸோட வீடியோவில் நாளைக்கு மார்க்கெட் வந்து 23,800, ஓகே, ஸோ அபவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் மூமெண்ட் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி ப்ரீமியமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து யூஸ்வலாக இருக்கிறத விட அதிகமாக இருந்தது. ஓகே, ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 178 வந்து பிபி வந்து இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே எக்ஸ்பைரி டே, இன்றைக்கி இருக்க வேண்டிய பிபி வந்து 135 தான். ஸோ இதை விட நமக்கு வந்து அதிகமாக இருந்தது, 1 to டபுளாக வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். அண்டு நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி என்ன என்ட்ரி எடுத்து நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணோம் அப்படிங்கிறதும் ஆப்ஷன் சார்ட் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 23,800 பேஸ் பண்ணி 700 call and 900 put option வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம வந்து 23,700 கால் அண்டு 23,900 புட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 160க்கு நம்ம வந்து ஜிமீட்டில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். 160க்கு வந்து பை ப்ரைஸாகவும் டார்கெட் வந்து 220 அப்படிங்கிறது டார்கெட்டாக ஃபஸ்ட் டார்கெட்டாகவும், செகண்ட் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 280 அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் அப்படிங்கிறது லோவாக வந்து சொல்லியிருந்தோம். பிஇபி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 173 அப்படிங்கிறது பிஇபியாக வந்து வந்திருந்தது. ஓகே, ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். ஆக்சுவலி இந்த ப்ரீமியம் டிகே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு 160 ருபீஸ் அண்ட் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 180 அபோவ் வந்து சஸ்டெயின் ஆகலை. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்டில் நம்ம வந்து கால் ஆப்ஷனை வந்து ஹோல்டு பண்ணி ஃபஸ்ட் டார்கெட்லேயே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அண்ட் நம்மளோட P&L report வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பண்ணியிருந்த ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னா இன்றைக்கி நம்ம 1,34,000 வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து எடுத்துருக்கோம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரிஃபர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 23,700 கால் வந்து சொல்லியிருந்தேன். பட் நான் எடுத்தது வந்து 23,800 கால் ஆப்ஷன் வந்து OTM option வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 103க்கு வந்து நான் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து இந்த ரீசனான ஒரு ப்ராஃபிட் வந்து வந்ததுக்கப்புறம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு புட் ஆப்ஷனில் வந்து ஒரு சின்ன வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தேன். 19,571 ருபீஸ் அப்படிங்கிறது ப்ராஃபிட் பண்ணியிருந்தோம். ஸோ டோட்டல் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1,34,000. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து ரெகுலராக நம்ம கூகுள் மீட்லேயும் சரி, நம்ம கிளாஸ்லேயும் சரி, நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இப்போ நியூ இயர் ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதாவது 5,000க்கு நம்ம வந்து சார்ஜ் பே பண்ணி அவங்களுக்கு வந்து மந்த்லி லைவ் செஷனும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? 5Kக்கு. ஓகே, ஸோ இது வந்து நியூ இயர் அண்டு பொங்கல் வரைக்கும் இருக்கும். ஸோ ஆஃப்டர் பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 10K வந்து கோர்ஸ் ஃபீஸ் வரும். மந்த்லி ஒன் மந்த் வந்து லைவ் செஷனும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸாக வந்து நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட் டார்கெட் வந்து 220, செகண்ட் டார்கெட் வந்து 280 அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து அதையும் தாண்டி வந்து எங்கேயோ போயிருக்கு. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்குது. நமக்கு அவ்வளோ கொடுக்கலனாலும் நம்ம ப்ராஃபிட்டில் வந்து க்ளோஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும் எப்போவுமே. ஓகே, ஸோ நான் வந்து எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30%, அதுக்கு மேலே வந்ததுனாலும் நம்ம வந்து அதை புக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை வந்து பார்த்துருவோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துருவோம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,200 call option and 23,800 put option வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு 24,200 அபோவ் இருந்ததுன்னா பை ஆகும், 24,200 பிலோ இருந்ததுன்னா செல் ஆகவும் இருக்கும். அதுவும் எவ்வளோ தூரம் வரும் அப்படின்னா 23,800 அந்த ரேஞ்சு வந்து நோக்கி வரும். ஸோ இது வந்து ப்ரீமியத்தின் அடிப்படையில் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ நமக்கு வந்து எவ்ரிடே வந்து ப்ரீமியம் வந்து இவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து நாளைக்கு ஃப்ரைடே நம்மளுக்கு வந்து 250 அப்படிங்கிறது நமக்கு வந்து ப்ரீமியம் பிஇபி வந்து வரணும். அது வரலைன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். இன்கேஸ் அதுக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்துருவோம்.
ஆப்ஷன் செயின் வந்து எடுத்துக்குவோம். ஆப்ஷன் செயின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 24,200 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ 24,200 பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு in the money call option, sorry in the money put option and in the money call option வந்து எடுத்துப்போம். ஸோ கால் ஆப்ஷன் வந்து 230, புட் ஆப்ஷன் வந்து 242 வந்து இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து 236 வந்து வருது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி ப்ரீமியம் வந்து நமக்கு இருக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா 250 வந்து இருக்கணும். ஆனால் அதை விட நமக்கு வந்து குறைவாக இருக்குது. ஸோ that market வந்து நாளைக்கு 24,000 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து ஒரு 300 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப் டு வந்து 23,900 அந்த ரேஞ்சு வந்து நோக்கி மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும். ஒரு 300 ஃபால் பாயிண்ட்ஸ் வந்து நாளைக்கு வந்து ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அப்படி சப்போஸ் மார்க்கெட் வந்து அப்மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா 24,200 அபோவ் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப்மூவ்மெண்ட். 24,200 பிலோ இருந்ததுன்னா ஒரு 300 பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக வந்து ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு உண்டான மார்க்கெட் ரிப்போர்ட். அண்டு நம்ம வந்து இது வந்து கோர்ஸாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Every Saturday and Sunday afternoon வந்து 12 to 2 o'clock வந்து நம்ம கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம் Saturday and Sunday. And evening வந்து 7 to 9 வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ 2 நாள் வந்து வீக்கெண்ட் பேட்சஸ் வந்து இருக்கும். ஸோ வீக் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரிடே வந்து மார்க்கெட் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுவோம். ஸோ அது வந்து வியா கூகுள் மீட் வழியாக நடக்கும். அதே மாதிரி நம்ம லைவ் ட்ரேடும் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் கூகுள் மீட் வழியாக. ஓகே, ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயாச்சும் ஒரு டைம் தான் வருவேன். ஏன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால யூடியூப்பில் அதிகமாக வர முடியறதில்ல. ஸோ நம்ம வந்து கூகுள் மீட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த கோர்ஸை பற்றி டீட்டெயில்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க லிங்கை கிளிக் பண்ணி கோர்ஸ் டீட்டெயில்ஸை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நியூ இயர்லேருந்து நியூ இயர் ஆஃபர் ஆல்மோஸ்ட் வந்து நியூ இயர் முடிஞ்சு போச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பொங்கலுக்கு வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து நான் ஓப்பனாக வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து நான் வந்து கிளாஸ் எடுத்து தான் சம்பாதிக்கணுன்றது இல்லை, என்னோடய நாலேஜ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மட்டும் என்கிட்ட வாங்க. நான் ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதோட ஆனால் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து தயங்க மாட்டாங்க. உங்களோட பணம் நீங்கள் தான் லாஸ் பண்ணுறீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் யோசித்து டிசைட் பண்ணுங்கள். ப்ராப்பராக வந்து லேர்ன் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸை பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் அதிகம். ஸோ அப்படி ரிஸ்க் அதிகமாக இருக்கிற தொழில் வந்து நீங்கள் எப்படி பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரம்மியோ இது உள்ள வெளியே சீட்டாட்டமோ கேம்லிங்கோ கிடையாது. இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணணும். அந்த நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸில் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களால் சத்தியமாக சொல்கிறேன் உருப்படவே முடியாது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு லேர்ன் பண்ணிட்டு பண்ணுங்க மக்களே. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் வந்து உள்ள வெளியே அப்படிங்கிற மாதிரி ஒரு சீட்டாட்டம் கிடையாது. இது வந்து நிறைய ஆப்ஷன் ப்ரீமியம் அண்ட் கால்குலேஷன் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்க. ஓகே, இது தெரிஞ்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னைய மாதிரி வந்து நீங்களும் வந்து சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வர முடியும். ஹோப் இந்த வருஷமாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.